தமத்புதம் பாலகம் அம்புஜேக்ஷணம் சதுர்புஜம் சங்ககதாயுதாயுதம் ஸ்ரீவத்சலக்ஷம் கலசோபகௌஸ்துபம் பீதாம்பரம் சாந்திரபயோத சௌபகம் மகாரவைடூர்ய கிரீடகுண்டல த்விஷாபரிஸ்வக்த சஹஸ்ரகுந்தலம் உத்தான கஞ்ச அங்கதி கங்கநாதிபிர் விரோச்சமானம் வசுதேவ ஐக்ஷத. ரொம்ப அற்புதமான ஸ்லோகம். கிருஷ்ணனுடைய தோற்றமே ரொம்ப அற்புதமா இருக்கா. அதனால ஆரம்பிக்கும் போதே சொல்றாரு தம் அத்புதம் பாலகம் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். தம் அப்படின்னா அந்த அப்படின்ற விஷயத்தோட ஆரம்பிக்கிறார். எப்பயும் பகவானை வர்ணிக்கும் பொழுது இந்த அப்படின்ற சொல்ல வச்சு வர்ணிக்க மாட்டோம், அந்த அப்படின்ற சொல்ல வச்சுதான் வர்ணிப்போம். ஈசாவாஸ்யம் இதம் சர்வம் தத் விஜானார்த்தம் குருமேவ அபிகச்சேத் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகத்தை சொல்லும் போது இதம் அப்படின்னு சொல்லி சொல்லும். ஈசாவாஸ்யம் இதம் சர்வம், இங்க இருக்கிற எல்லாமே அப்படின்னு அர்த்தம். இங்க அங்க என்ன வித்தியாசம், இதம் ததம் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா நம்முடைய கண்களுக்கு, நம்முடைய மனசிற்கு, நம்முடைய புத்திக்கு எட்டக்கூடிய விஷயங்கள்லாம் இங்கன்னு சொல்லி சொல்றோம். எல்லாத்தையும் நம்மளால பார்க்க முடியும் இல்லையா? நம்மளால எந்த விஷயத்தை பார்க்க முடியாதோ நம்முடைய மனசிற்கும் நம்முடைய புத்திற்கும் நம்முடைய புலன்களுக்கும் அப்பாற்பட்ட விஷயத்த அந்த அப்படின்ற விஷயத்தினால சொல்லும். இந்த அந்த அப்படின்னு சொல்லி சொல்லும். அப்ப இதம் அப்படின்றது இந்த, அந்த அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அது. சோ பகவானை சொல்லும் பொழுது நாம் இது அப்படின்னு இந்த உலகத்துல எதுவுமே சொல்ல முடியாது. இதை போன்றவர் பகவான் நம்ம என்ன பண்ண முடியாது, இந்த உலகத்துல எதையும் கை காட்டி இதை போல பகவான் இருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. இது இல்ல, இது இல்ல, இது இல்ல, இது இல்ல, இது இல்ல, அது வேற அப்படின்னு சொல்லி சொல்றோம் பகவானை பத்தி சொல்லும் பொழுது. சோ அதான் பகவானுக்கு உண்டான சிறப்பான விஷயம். ஏன்னா இந்த உலகத்தினுடைய ஒரு பொருளை போல பகவான் இருக்க மாட்டார். இந்த உலகத்தினுடைய பொருளுக்கு, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருள்களுக்கும் நம்முடைய கற்பனைக்கும் நம்முடைய வார்த்தைகளுக்கும் அப்பாற்பட்டவரா இருக்கிறதுனால அது அப்படின்ற சப்தத்தினால சொல்றது உண்டு. அதனால இங்க தம் அப்படின்னு சொல்லி சொல்ற அந்த அற்புதமான பாலகன் அப்படின்னு சொல்ற. இந்த பாலகன் இங்கதான் பிறந்திருக்காரு இல்லையா? பகவான் கண்ணு முன்னாடியே இருக்கார். ஆனா வசுதேவன் என்ன சொல்றாரு? அந்த பாலகன், அந்த அற்புதமான பாலகன் சொல்லி சொல்றார். இந்தன்ற வார்த்தை உபயோகப்படுத்தல. சோ முதல் வார்த்தையில நம்மளுக்கு என்ன சொல்றார்? இந்த குழந்தை இந்த உலகத்தை சேர்ந்த குழந்தை கிடையாது. இந்த குழந்தை அப்படிங்கிறது அந்த உலகத்தை சேர்ந்தது. அதாவது இந்த உலகத்திற்கு அப்பாற்பட்டது, நம்மால புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு உயர்ந்ததா இருக்கிறதுனால அந்த சப்தத்தை உபயோகப்படுத்துறார். பகவான் சொல்லும் போது ரொம்ப ஜாக்கிரதையா என்ன பண்றார் வசுதேவன், இங்க சுகதேவ கோஸ்வாமி வர்ணிக்க ஆரம்பிக்கிறார். தம் அப்படின்னு சொல்லி சொல்றார். நம்ம சாஸ்திரம் சொல்லும் போது, சாஸ்திரத்தை பற்றி சொல்லும் போது சாஸ்திரத்துல தத்விக்யானார்த்தம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படும். தத்விக்யானார்த்தம் அப்படின்னு அர்த்தம்? அந்த ஒரு ஞானத்தை தெரிந்து கொள்ள அப்படின்னு ஆரம்பிக்கிறார்.
எந்த ஞானம்? இந்த உலகத்திற்கு அப்பாற்பட்ட ஞானம். அதனாலதான் தத்விக்ஞான அர்த்தம், அந்த ஞானத்தை தெரிந்து கொள்ள அப்படின்னு சொல்லி சொல்றார். இந்த ஞானம் கிடையாது, அந்த ஞானம் அப்படின்னு சொல்லி சொல்றார். சோ அப்ப இங்க தம் அப்படின்ற சப்தம் அந்த பகவானை குறிக்குது. இந்த உலகத்தை சேர்ந்தவர் கிடையாது, அவர் இந்த உலகத்திற்கு அப்பாற்பட்டவர். தம் அத்புதம் பாலகம் அம்புஜக்ஷணம். அந்த பையன் எப்படி இருந்தான் அப்படின்னா அற்புதமான பையனா இருந்தான், அற்புதமான அந்த ஒரு குழந்தை அப்படின்னு சொல்லி சொல்ற. தம் அத்புதம் பாலகம் அப்படின்னு சொல்லி சொல்ற. பாலகம்னா சின்ன குழந்தை. சின்ன குழந்தை எப்படி இருக்கானா? ரொம்ப அற்புதமா இருக்கானா. எல்லா சின்ன குழந்தைங்களும் அற்புதமா இருக்க போறது கிடையாது. அற்புதமா இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப அபூர்வமானவர்கள். ஆனா இந்த சின்ன குழந்தையா இருக்கும்போது எப்படிதான் இருக்காங்க? ரொம்ப அற்புதமான குழந்தையா இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பாலகம் அப்படின்னா குழந்தை அப்படின்ற அர்த்தமும் இருக்கு. பாலகம் அப்படின்னா பாலாக கஹ யஸ்ய பாலகஹ அப்படின்னு பிரிச்சு பார்த்தோம் அப்படின்னா யாருடைய நாபிக்கமலத்திலிருந்து பிரம்மா தோன்றினாரோ அப்படிப்பட்டவன் தான் பாலகன் அப்படின்ற அந்த அர்த்தமும் கொடுக்கணும் சம்ஸ்கிருதத்தில். அப்படின்னா அந்த குழந்தையினுடைய திருவயிற்றுல இருக்கக்கூடிய தொப்புள்ள இருந்து பிரம்மதேவர் கூட தெரிகிறாராம். பகவான் பிறக்கும் பொழுது அவருடைய தொப்புள் கொடியில இருந்து என்ன ஆகுறாரா அப்படின்னா பிரம்மதேவர் தெரியக்கூடிய அளவுக்கு இருக்கான். சோ பிரம்மதேவரை கூட தரிசனம் பண்ண முடிஞ்சது அந்த சின்ன குழந்தையினுடைய தொப்புள் கொடியில இருந்து. அதனால அத்புதம் பாலகம் அப்படின்னு சொல்லி சொல்றது. பாலகம் அம்புதேக்ஷணம். ஏன் அற்புதமா இருக்கான் இந்த பையன்? அந்த பையனுடைய அற்புதம் என்னதான் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது நமக்கு இந்த அற்புதமான விஷயம் அப்படின்ற விஷயம் தான் பகவத்கீதையிலே பார்க்கிறோம். என்ன அப்படின்னா ஆச்சரியவத் பஷ்யதி கஷ்டிதேனம் ஆச்சரியவத் வததி ததைவ சான்யஹ ஆச்சரியவத் சைனம் அன்ய ஸ்ருணோதி ஸ்ருத்வாப்யேனம் வேதன சைவ கஷ்டித் கிருஷ்ணர் சொல்றார். இந்த உலகத்துல ஆத்மா அப்படின்ற ஒரு விஷயத்தை ஆச்சரியவத் பஷ்யதி கஷ்டிதேனம், ஆத்மான்னு ஒரு விஷயம் சொல்லும் போது எல்லாரும் ஆச்சரியமா கேட்கிறாங்களா, அப்படியா ஆத்மான்னு ஒண்ணு இருக்கா அப்படின்னு எல்லாம் ஆச்சரியமா கேட்கிறாங்களா. முதல் முறையா நம்ம பகவத்கீதையில இருந்து ஆத்மா பத்தி பேசும் பொழுது பொதுவான மக்களுக்கு ஆத்மா பற்றி ஒரு அறிவுமே கிடையாது. மக்களுக்கு என்ன பண்ணுவாங்க, ஆத்மான்னு ஒண்ணு இருக்குன்னு சொன்ன உடனே அவங்க எல்லாரும் ஆச்சரியமா பாக்குறாங்க. அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, பொதுவா ஆத்மா அப்படின்னா இறந்து போன ஒரு பூதம் தான் ஆத்மா நினைச்சிட்டு இருக்காங்க. அது கிடையாது, நாம தான் ஆத்மா இல்லையா? சோ ஆத்மா தெரியுது, ஆத்மா தெரியலாம் தெரியாது, நம்ம தான் ஆத்மா இல்லையா? சோ அப்ப அந்த ஆத்மா அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அதுவே ஒரு ஆச்சரியகரமான விஷயமா இருக்கு. அந்த ஆத்மாவை கேட்பவர்கள் ஆச்சரியமா கேட்கிறாங்க, அந்த ஆத்மாவை பத்தி பேசுபவர்கள் ஆச்சரியமா பேசுறாங்க. ஆனாலும் அந்த ஆத்மாவை புரிந்து கொள்பவர்கள் ரொம்ப கம்மின்னு சொல்லி சொல்றாங்க. சோ அப்படி ஒரு சின்ன ஆத்மாவே நம்மளால கேட்டு தெரிந்து புரிந்து கொள்ள முடியாது. அப்ப இந்த பரமாத்மாவை எப்படி புரிந்து கொள்ள முடியும்? சோ அதனால அத்புதம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ அப்படிப்பட்ட அற்புதமான பாலகன், அற்புதம் அவருடைய பரத்துவத்தை காட்டுது.
பாலகம் அப்படின்னு சொல்லக்கூடியது அவருடைய சௌலபியத்தை காட்டுது. சோ பகவானுடைய இந்த ரெண்டு குணங்கள் என்னைக்கும் சேர்ந்தே இருக்கும். உயர்ந்தவராகவும் இருப்பார், அதே சமயத்தில் ரொம்ப எளிமையானவராகவும் இருப்பார், ரொம்ப சக்தி வாய்ந்தவராகவும் இருப்பார், அதே சமயத்தில் நம்மளால அணுகக்கூடியவராகவும் இருப்பார். சோ அதனாலதான் அத்புதம் பாலகம்ன்ற வார்த்தையை ரெண்டும் சேர்த்தே கொடுத்திருக்கார். ரொம்ப பெரியவர் ஆனா சின்ன குழந்தையா இருக்காராம். அதனால அவருடைய குணத்தை முதலே ஆரம்பிக்கிறார். தம் அத்புதம் பாலகம்.